ஓம் சிவாய நம. திருநீலகண்டத்தின் மீது ஏற்ற ஆணையை தம் இளமை முதல் முதுமை காலம் வரை சிறிதும் பிறகாமல் சதா திருநீலகண்டம் என்னும் நாமத்தையே மனதிற்குள் உச்சரித்து சிவபெருமானை அடைந்தவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவருமான தனியடியார்களுள் முதன்மையாக திருத்தொண்டத் தொகையில் பாடப்பெற்றவருமான அடியாரையே நாம் இங்கு காணவிருக்கிறோம். காணொலியை காணும் அன்பு உள்ளங்களுக்கு இனிதான வணக்கங்கள். பூலோக கைலாயமான chidambaram த்தில் kuyavar குலத்தில் அவதரிக்கிறார் நம் அடியார். குயவர்களின் பாரம்பரிய தொழிலான மண்பாண்டங்கள் செய்து வாழ்ந்து வருகிறார். அடியவர்களுக்கே உரித்தான சிவத்தொண்டினையும் அத்தொழில் வழியாகவே செய்து வருகிறார். அதாவது பிற அடியார்களுக்கு மண்ணால் ஆன திருவோட்டினை தானமாக வழங்கி வருகிறார். புறத்தில் மட்டுமல்ல, அகத்திலும் கண்டத்தில் நஞ்சை அடக்கி பேரண்டத்தை காத்த திருநீலகண்டரின் நாம உச்சரிப்பு. சுருக்கமாக கூறப்போனால் அடியவர் என்ற சொல்லுக்கு உண்மை பொருளாக விளங்குகிறார். இவருக்கு அன்பும் பொறுப்பும் உருவாய் ஒரு மனைவி. கணவருக்கு சிறப்பாக பணிவிடைகள் செய்து வருகிறார். அடியவருக்கு சிறப்பாக வாழ்க்கை செல்லும் வேளையில் இவருக்குள் அநேக ஆடவர்களுக்கு உரித்தான பாதக எண்ணம், அதாவது இன்பத்துறையில் எளியவராய் உள்ளார். ஆம், பெண் மீதான மோகம். ஒரு நாள் ஒரு தாசியிடம் சென்றுவிட்டு வீடு திரும்புகிறார். அவரின் மனைவியோ ஏதோ ஒரு குறிப்பினால் இவ்விடயத்தை அறிகிறார். அடியவர் தன் மனைவியை நெருங்கி தொடும் வேளையில் சினத்துடன் தீண்டுவீராகில் எம்மை திருநீலகண்டம் என்று கூறுகிறார். அதாவது எம்மை தொடாதீர், இது திருநீலகண்டத்தின் மேல் ஆணை என்கிறார். திருநீலகண்டமே அனைத்தும் தமக்கு என்று இருந்த அடியவரோ ஆணையை முழுமையாய் ஏற்கிறார். அகத்தில் கூட பெண்களை நினைக்காமல் தவ வாழ்வினை மேற்கொள்ளத் தொடங்குகிறார். இளம் வயது, வயதோ இருபத்தைந்து இருக்கலாம். குடிசை வீடு, ஒரு சிறிய இடத்தில் மனைவியை தொடாமல் இல்லற வாழ்க்கை. காலங்கள் உருண்டோடுகின்றன. வயது அறுபது கடந்துவிட்டது. தவ வாழ்க்கை தொடர்கிறது. என்னே ஒரு வைராக்கியம்! திருநீலகண்டம் இன்பத்துறையை வென்றது. இவர் சாதாரண மனிதர் அல்ல. இவர் கொண்ட வைராக்கியத்தினால் அடியவருள் பெரும் மகத்துவம் பெற்றவராகிறார். கணவன் மனைவி வாழும் இத்தவ வாழ்வு வேறு எவருக்கும் தெரியாது. இம்மாபெரும் தவத்தினை வெளி கொண்டு வர அடியவருக்கு அடியவரான சிவபெருமான் ஓர் அடியவர் கோலம் பூண்டு இவர்களது குடிசை வாசலுக்கு வருகிறார். அடியவரை கண்டதும் குயவரோ பெரும் ஆனந்தத்துடன் வரவேற்று, ஐயா வாருங்கள் வாருங்கள் என்கிறார். அவரோ, ஆம் வருகிறேன். நான் ஒரு பணி நிமித்தமாக ஓர் இடத்திற்கு செல்கிறேன். உம்மை கேள்விப்பட்டு இங்கு வந்தேன். எனக்கு உன்னால் ஒன்றாக வேண்டும். கூறுங்கள் ஐயா, காத்துக்கிறேன் என்கிறார் kuyavar.
என்னிடம் ஒரு thiruvodu இருக்கிறது. இதை பாதுகாப்பாக நீ வைத்திருக்க வேண்டும். சிறிது காலம் கழித்து வந்து வாங்கிக் கொள்கிறேன் என்கிறார் அடியவர். ஐயா, கண்டிப்பாக என்னிடமும் நிறைய திருவோடுகள் உள்ளன. அவைகளை நானே செய்து தங்களை போன்ற அடியவர்களுக்கு தானமாக கொடுத்து வருகிறேன். நிறுத்து, இது சாதாரண திருவோடல்ல, பெரும் மதிப்பு மிக்கது, பொன்னை விட சிறந்தது, எதை வைத்தாலும் சுத்தப்படுத்தக்கூடியது, தன்னை ஒப்பரியது. இதை நீ வாங்கு என்று கூறி திருவோட்டினை ஒப்படைத்து செல்கிறார் அடியவர். குயவரும் ஒரு பெட்டகத்தில் அதனை பாதுகாப்பாக வைக்கிறார். சிறிது காலம் கழித்து திரும்புகிறார் அடியவர். கோலம் பூண்ட சிவபெருமான். எம் திருவோட்டினை கொண்டு வா என்கிறார். குயவரோ, ஐயா வாருங்கள், இதோ கொண்டு வருகிறேன் என்று கூறி உள்ளே சென்று பார்க்கிறார். பெட்டகத்தில் திருவோட்டினை காணவில்லை. குடிசை முழுவதும் தேடுகிறார். மனைவியும் தேடுகிறார், காணவில்லை. இத்திருவிளையாடலின் நாயகன் வெளியே நிற்கிறார். ஐயா, உங்கள் திருவோட்டினை வைத்த இடத்தில் காணவில்லை, கலக்கத்துடன் கூறுகிறார் kuyavar. எனக்கு முன்பே தெரியும், எம் thiruvodu பெரும் மதிப்பு மிக்கது என்று கூறினேன் அல்லவா? ஆதலால் அதனை திருடிக்கொண்டு காணவில்லை என்கிறாய். ஐயா, அப்படி கூறாதீர்கள், நான் திருடன் அல்ல. வேண்டுமானால் என்னிடம் தரம் வாய்ந்த திருவோடுகள் நிறைய உள்ளன. அவற்றில் தங்களுக்கு வேண்டியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். எனக்கு என்னுடைய திருவோடே வேண்டும். நீ திருடியதை கொடுத்துவிடு. ஐயா, நான் திருடவில்லை, உண்மையைத்தான் கூறுகிறேன் என்கிறார் kuyavar. ஐயா, என் கணவர் திருடவில்லை, நம்புங்கள் என்று கூறுகிறார் குயவரின் மனைவியும். நீ திருடவில்லை என்றால் உன் பிள்ளையின் மீது சத்தியம் செய். ஐயா, எங்களுக்கு பிள்ளை இல்லை, நாங்கள் இருவர் மட்டுமே. சரி, உன் மனைவியின் மீது சத்தியம் செய். அதுவும் அவள் கையை பிடித்து குளத்தில் நீரில் மூழ்கி செய்ய வேண்டும். கையை பிடித்து என்பதனை கேட்டதும் இல்லை ஐயா என்கிறார் kuyavar. இது சரி வராது, நான் ஊர் பெரியோர்களிடம் முறையிடுகிறேன் என்கிறார் அடியவர். தில்லைவாழ் அந்தணர்களிடம் நடந்தவற்றை கூறுகின்றனர். அவர்களோ, ஐயா, thiruneelakandar அப்படிப்பட்டவர் அல்ல, அவர் ஒரு சிறந்த சிவபக்தர், அவர் திருடியிருக்க மாட்டார் என்கின்றனர். பிறகு நான் கூறும்படி சத்தியம் செய்து கொடுக்கச் சொல்லுங்கள். இப்பொழுது வேறு வழியில்லை. இவர்களது தவ வாழ்வினை அனைவரிடத்தும் எடுத்துரைக்க வேண்டும். ஊர் பெரியோர்கள் கணவன் மனைவியின் வாழ்நாள் தவத்தினை கேட்டு வியப்புறுகின்றனர். பின் குயவரோ, ஐயா, நான் மட்டும் மூழ்கி சத்தியம் செய்து தருகிறேன் என்கிறார். அடியவர் உடன்படவில்லை. சரி, இக்குச்சியினை பிடித்து இருவரும் மூழ்குங்கள். இருவரும் குச்சியின் இரு முனைகளை பிடித்து மூழ்கி எழுந்திருக்கையில் இருவரின் கைகள் இணைந்து இளமை திரும்பி அக்காட்சியினை காண்கின்றனர். எவரும் காணப்பெறா காட்சி. அம்மையப்பர் ரிஷப வாகனத்தின் மேல் வானத்தில் காட்சியை கண்டவுடன் உள்ளமுருகி ஆனந்த வெள்ளம் பெருகி இறையை அடைகின்றனர் இருவரும். என்னே ஒரு கருணை!
தம் அடியாரை ஆட்கொள்ளும் பொருட்டு நம்பெருமான் நடத்திய திருவிளையாடல். மேலும் இந்நாயன்மாரின் குருபூஜை தை மாதம் விசாக நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. முக்தி அடைய மூழ்கிய குளம் chidambaram த்தில் உள்ள இளமையாக்கினார் திருக்கோயில் அருகிலுள்ள இளமை தீர்த்தமாகும். மீண்டும் மற்றும் ஒரு அடியவரின் வரலாற்றில் இணைவோம். ஓம் சிவாய நம. குருவே துணை.